இவ பேர் தான் சாரா. இவ கார்ல இருந்து கீழே இறங்கும் போது அன்எக்ஸ்பெக்டா இவ போட்டிருந்த ஸ்வெட்டரோட நூல் கார்ல மாட்டிக்குது. நூலும் அவுந்துகிட்டே போகுது. அத அங்கிருந்த ஒரு பிச்சைக்கார தாத்தா பார்த்து அவளை கூப்பிடுறாங்க. அவளும் அதை கவனிக்காம ஜாப் இன்டர்வியூக்கு டைம் ஆச்சேன்னு உள்ள போறா. இவன் பேர் தான் ஜாக். இவனும் ஜாப் இன்டர்வியூக்கு வந்திருப்பான். அந்த பொண்ணோட நூல் அவுந்துகிட்டே போகிறத பார்த்து அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணாம சந்தோஷப்படுறான். அது மட்டும் இல்லாம அவ கார்ல வச்சிருந்த பணத்தை எடுக்கிறதுக்காக பையில வச்சிருந்த செல்லோ டேப்பை எடுத்து கார் கிளாஸ்ல 2 ரூபா ஒட்டி டேப்பை புடிச்சு கீழே இழுக்கிறான். அதை பார்த்த தாத்தாவோ இங்க என்ன பண்றேன்னு கேக்குறாங்க. ஏ கிழவா, உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு கிளாஸ ஓபன் பண்ணி காருக்குள்ள இருந்த பஸ் எடுத்து அதுல அந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிறான். போறப்போ சில்லற காசை தாத்தாக்கு போட்டு போயிடுறான். இவளும் டைம் ஆச்சேன்னு அவசர அவசரமா உள்ள போறா. பட் ரிசப்ஷன்ல இருந்த சாம் அவ பின்னாடி பார்த்து அவளை கூப்பிடுறான். மேம், உங்க ட்ரெஸ் நீட்டா இல்ல, சோ உங்களால உள்ள போக முடியாதுன்னு சொல்றான். அப்பதான் அவளும் பின்னாடியே பாக்குறா. நான் நீட்டா தான் இன்டர்வியூக்கு வந்தேன் சார், பட் அன்எக்ஸ்பெக்டா இப்படி ஆயிடுச்சு, ப்ளீஸ் உள்ள விடுங்கன்னு அவளும் கேக்குறா. பட் அவன் கேக்குறதா இல்ல. அவளும் அந்த இடத்த விட்டு போயிடுறா. ஜாக் அங்க வந்து சாம் கிட்ட நேம் கொடுத்துட்டு உள்ள போறான். சாராக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம பதட்டமா வெளியே வந்து அங்கிருந்த தாத்தா கிட்ட இந்த இன்டர்வியூ தான் என்னோட வாழ்நாள் கனவே, ப்ளீஸ் சார் எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு தாத்தா கிட்ட அவ கெஞ்சுறா. தாத்தா தோல்ல போடுந்த துணியை எடுத்து சாரா கிட்ட கொடுக்குறாங்க. அவளும் அந்த துணி அழுக்கா இருந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த இடுப்புல கட்டிக்கிறா. பதிலுக்கு அவ கையில போட்டிருந்த ரிங்கு தாத்தா கிட்ட கழட்டி கொடுத்துறா. உள்ள போய் சாம் கிட்ட இப்ப இன்டர்வியூக்கு போலாமா, ஏன் உள்ள போங்க மேம் சொல்லிட்டு நக்கலா சிரிக்கிறான். அவ உள்ள போய் ஜாக் பக்கத்துல உட்கார்றா. உன்னோட ட்ரெஸ்ஸை பார்த்தா உனக்கு வேலை கிடைக்காது போல, இங்க வேலை பாக்குறவங்க எல்லாரும் அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து இல்ல அவங்களோட டேலண்ட பார்த்தான்னு சொல்லிட்டு அவ ஃபைல் எடுத்து வெளியே வைக்கிறா. ஆனா ஜாக் அவளுக்கு தெரியாம ஃபைல பாக்குறான். ஓ, இவ இந்த இன்டர்வியூக்கு போனா நமக்கு இந்த வேலை கிடைக்காதுன்னு நைஸா அங்கிருந்து போறான். சாம் கிட்ட பணத்தை கொடுத்து இவளை எப்படியாவது இந்த இடத்தை விட்டு வெளியே அனுப்பிடுன்னு சொல்றான். அவனும் அந்த பணத்தை வாங்கிக்கிறான். மறுபடியும் ஒண்ணும் தெரியாத மாதிரி ஜாக் சாரா கிட்ட உட்காந்துக்கிறான். சாமும் மேம் என் கூட வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறான். நெக்ஸ்ட் நான் தான் போகணும், சோ எப்படி நான் வர முடியும், don't feel ma'am, அதுக்குள்ள வந்துடலான்னு அவளை கூட்டிட்டு போய் ஒரு இருட்டான ரூம்ல போட்டு பூட்டி வச்சிடறான். ஜாக்கும் இன்டர்வியூக்கு உள்ள போறான். ஆனா பாஸ் சிவத்து பார்த்த மாதிரி உட்காந்துருக்காங்க. உள்ள வந்து உட்காருங்கன்னு சொல்லவும் ஜாக்கும் சீட்ல வந்து உட்கார்றான்.
ஆக்சுவலா இந்த கம்பெனியோட பாஸ் வேற யாரும் இல்ல.
வெளியே பார்த்தா அந்த பிச்சைக்கார தாத்தா தான். அவரை பார்த்ததும் ஜாக் சாக்காயிடுறான். பாஸ் அவன் தூக்கி போட்ட சில்லற காசை அவங்கிட்டே தூக்கி போடுறாங்க. பாஸ் சாம்க்கு கால் பண்ணி போலீஸை கூப்பிட சொல்றாங்க. ஜாக்கும் இனிமே நம்ம இங்க இருந்தா ஆபத்துன்னு சீட்ல இருந்து எந்திரிக்கிறான். பட் அவனால எந்திரிக்க முடியல. ஏன்னா தாத்தா சீட்ல க்ளோ ஊத்திருப்பாங்க. ஜாக் சீட்ல இருந்து எந்திரிக்க ட்ரை பண்றான். ஆனா ஃபேண்ட் கிழிஞ்சு போயிடுது. இப்போ தெரியுதா மானம் பெண்களுக்கு மட்டும் இல்லைன்னு. கடைசியில போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. தாத்தாக்கு சாரா கொடுத்துறீங்க, சாரா கிட்டேயே கொடுத்துறாங்க. சாராக்கு அந்த வேலையும் கிடைச்சிருது. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.